வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
எல்லாமே நான் தாங்கிறான், கொஞ்சம் கண்டிச்சு வைங்களேன்.
ஜி நட்டி ஜி, எப்படி இருக்கீங்க ஜி?
ஆ Photo photo photo.
நல்லா இருக்கீங்களா? ஆ okay G.
ம், வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன் ஜி.
அப்புறம் தமிழ்நாட்டுல எலெக்ஷன் எல்லாம் வேலை எல்லாம் வேலை வேலை நல்லா போதா?
நல்லா போகுது. நம்ம நம்ம பிளானிங் படி கரெக்டாக போயிட்டு இருக்கு தலைவரே.
தேர்தல் வேலை நல்லா போதா? ஆ ஓகே, அடிச்சிருவோமா?
அடிச்சிடலாம்.
ஆ ஓகே.
ஆனா ஒரு சின்ன சிக்கல் இருக்கு.
என்ன என்ன என்னாச்சு?
இந்த இட்லி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க சரியில்லை.
ஆமா, ஏன் நல்லா தானே இருப்பாங்க, அவங்க நல்லா தானே பேசுறாங்க.
நல்லா இருப்பாங்க, நீங்க சொல்ற மாதிரி நல்லா இருப்பாங்க.
ஆ ஆ
நிறைய பிரச்சனை பண்ணி விட்டதுனால நம்ம தொண்டர்கள்லாம் கொந்தளிச்சு போய் ஓட்டு வராது ஜி நமக்கு.
என்ன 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 பிரச்சனை? என்னப்பா எப்படி சொல்ற?
அந்த சைட்ல இருந்து ஓட்டு வராது. நான் சொல்றது உண்மை.
ஏ என்ன என்னாச்சு டீட்டெயிலா சொல்லு.
ரொம்ப வாய் ரொம்ப ஓவரா இருக்கு அவங்களுக்கு.
ஏன் என்னாச்சு, என்ன பண்ணாங்க?
நம்ம இருக்க பிரச்சாரம்னு போயிட்டு அங்க அவங்க பண்ற வேலைலாம் சரியில்லை.
ஆ
ஒழுங்கா அவங்கள ஒண்ணு பிரச்சாரத்துக்கு வர வேணாம்னு சொல்லுங்க.
ஆ
இல்லைன்னா தமிழ்நாட்டுல ஒரு ஓட்டு கூட வராது, டெபாசிட் கூட உங்களுக்கு கிடைக்காது, பாத்துங்க.
ஐயோ, என்னப்பா உங்களை நம்பி வேற நான் பெரிய ஜி கிட்ட வர சொல்லிட்டேன்.
நான் வந்து பொய் சொல்லலை, நான் நடந்ததுதான் சொல்றேன். நீங்க சொல்லுவீங்க ஜி, இங்க நடக்கிறது எங்களுக்கு தானே தெரியும். அதை தான் தெரியப்படுத்த வந்திருக்கேன்.
ஆ ம்
ஒழுங்கா நீங்க ஏதாவது பண்ணி அவங்கள இங்கெல்லாம் பிரச்சாரத்துக்குலாம் அனுப்பாதீங்க. அவங்கள வீட்லயே உட்கார வைங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க.
ம்
நான் வந்து உங்க நல்லதுக்காக சொல்றேன்.
ம்
எனக்கும் தான் இதுல நிறைய பிரச்சனையா இருக்கு. தமிழ்நாட்டுல ஜெயிக்கணும்னா நீங்க அவங்கள வர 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 விடாம பண்ணிருங்க.
என்ன நிலவரம்?
இது வரைக்கும் உங்க அப்பா ஜெயிப்பாருங்கிற நம்பிக்கை இருந்துச்சு. இப்ப இடையில ஒரு ரெண்டு பேர்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தினேன், உங்க அப்பா குளோஸ்.
நான் உங்க நல்லதுக்கு இவ்வளவு சொல்லிட்டேன்.
ஆ
இது எல்லாத்தையும் கேட்காம திருப்பியும் அவங்க பிரச்சாரத்துக்கு அனுப்புவேன், அவங்க கிட்ட இருந்து ஓட்டு வரும்ன்ற நினைப்புல நீங்க பண்ணீங்கன்னா நான் மட்டும் இல்ல, உங்க சைட்ல இருந்து நிக்க எவனும் நிக்க மாட்டான். எலெக்ஷன் விட்டு வாபஸ் ஆகும்.
ஏய் அப்படிலாம் சொல்லாதப்பா.
ஆஹ்
சரி, நான் இதுக்கு ஒரு முடிவு எடுக்கிறேன். நான் அவங்க இரு, நான் சொல்றேன், நான் முடிவு எடுக்கிறேன். அவங்க நாளைல இருந்து பிரச்சாரத்துக்கு வரமாட்டாங்க, நான் சொல்லிடுறேன்.
நீங்க சொல்றதுக்கு நீங்க சொல்லாதீங்க ஜி.
ஆ ஆ
நட்டி ஜி, நல்லா யோசிச்சுங்க. உங்க மூலியமா இப்ப போச்சுன்னா எலெக்ஷன் டைம் வேற மாதிரி பிரச்சனை ஆயிரும்.
ஓ சரி சரி சரி.
பேசாம அவங்களே நார்மலா நம்ம சொல்லணும்னா காக்கா சாக்கு மாதிரி நொண்டி சாக்கு சொல்லி அவங்களே போற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிருங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இது வெளியே தெரியாம பாத்துங்க.
சரி, நான் பாத்துக்கிறேன்.
ஆ
நீ வந்து எலெக்ஷன் வேலையை வந்து நல்லா மும்முரா கவனிங்க.
ஆ
ஜி கிட்ட நம்ம வந்து என்ன பண்ணோம், சீட்டு நம்ம கொடுக்கணும். அதனால நீ இது பண்ணுங்க.
கொடுக்கலாம் ஜி, கண்டிப்பா.
நான் இந்த இந்த சாலை உங்களுக்கே போடுறேன், நல்லா ஒர்க் பண்ணுங்க.
ஆ நல்லா பண்ணிடலாம்.
நாளைல இருந்து அந்த இட்லி அக்கா வர மாட்டாங்க, பாத்துக்கலாம். ஓகே ஓகே, நன்றி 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 நன்றி.
ம் சரி சரி ஜி, வரேன் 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 ஜி, வரேன் ஜி.
ஹான் ஜி, நட்டு ஜி, வணக்கம் ஜி, வணக்கம் ஜி, வணக்கம் ஜி.
வணக்கம் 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 வணக்கம்.
எப்படி இருக்கீங்க ஜி?
ஏன் தான் உன்னை இது பண்ணணும்னு தெரியல, ஏன் தான் இப்படி வந்து சொல்லிடுற? ஏமா நீ இது மாதிரி பண்ணிருக்க?
என்ன ஜி வந்த உடனே என்னென்னமோ பேசுறீங்க, என்னாச்சு ஜி?
நீ என்ன வேலை பண்ணி வச்சிருக்க? உன்னை ஒழுங்கா இந்த ஆணையத்துல இருந்தா இருக்க வேண்டியது தானே. எதுக்கு தேவையில்லாம நீ போயிட்டு பிரச்சாரம் கிச்சாரம் பண்ணுகிற?
நான் எதுவும் தப்பா பண்ணலையா ஜி?
என்னத்த தப்பா பண்ணல? உன்னால எனக்கு எவ்வளவு கெட்ட பேரு தெரியுமா? எனக்கு மட்டும் இல்ல, கட்சிக்கு கெட்ட பேரு, வேட்பாளர்களுக்கு கெட்ட பேரு, எல்லாத்துக்கும் கெட்ட பேரு. வாயை வச்சு சும்மா இருக்கியா? நான் உன்னை போவாத போவாத என்ன, நான் போறேன், நான் கிழிக்கிறேன், அது பண்றேன் இது பண்றேன்னு சொல்லிட்டு போனேன். போயிட்டு செய்யாதெல்லாம் செஞ்சேன்னு சொல்ற.
Ji mind your words Ji, mind your words Ji.
நான் மைண்ட் ஒரு வேர்ட்ஸ் இல்ல, நீ மைண்ட் ஒரு வேர்ட்ஸ்.
போய் செய்ய சொல்லாதெல்லாம் சொன்னேன்னு சொல்ற, செய்யாதெல்லாம் செஞ்சேன்னு சொல்லியிருக்கேன், கொடுக்காதெல்லாம் கொடுத்தேன்னு சொல்லியிருக்கேன். தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட போயிட்டு தமிழ்நாட்டுல போயிட்டு அப்படி சொல்லாமா? இது நீ வேற இடத்துல நார்த் சைடு வந்து சொல்லியிருந்தா கூட நம்பி இருப்பாங்க. தமிழ்நாட்டுக்கு நம்ம எதுவுமே செய்யல, தமிழ்நாட்டுக்கு நம்ம எதுவுமே கொடுக்கல, அவங்களே எல்லாமே பாத்துறாங்க, எல்லாமே செய்றாங்க. நீ போயிட்டு ஜி இவ்வளவு கொடுத்தாரு, ஜி இவ்வளவு பண்ணாரு, ஜி இவ்வளவு செஞ்சாரு, ஓட்டு போடுங்கன்னா சொல்லாத பொய்ய வந்து ஓவரா சொல்லியிருக்க, உண்மை மாதிரியே சொல்லியிருக்க. எல்லாரும் உஷாராயிட்டு கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க, எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியல. சரி, எதிர்கட்சி தான் கேள்வி கேட்கறாங்கன்னா சொந்த கட்சிக்காரனே வந்து உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாமா? இவ்வளவு கம்ப்ளைண்ட் உன் மேல
அப்படியா ஜி? ஜி ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணலாம் ஜி, பல பொய் சொல்லி நம்ம கட்சியை பிடிக்கலாம் ஜி.
எங்க பிடிக்கிறது? நீ பண்ற பிரச்சாரத்துல வாங்குற டெபாசிட் கூட வாங்க முடியாத போயிடும் போல இருக்கு, டெபாசிட்டே இல்லாம போயிடும் போல இருக்கு. இது மட்டும் நீ பிரச்சாரம் விச்சாரம் போன தமிழ்நாட்டுக்கு அவ்வளவுதான். உன்னை
சரி ஜி பாருங்க, நான் பண்ணது எதுவும் தப்பா எனக்கு தோணல. தமிழ்நாட்டுல எனக்குன்னு வந்து ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க, எனக்குன்னு ரசிகர்கள் இருக்காங்க, நான் சொல்றதை கேட்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க ஜி. நான் போய் அங்க சொன்னேன் அப்படின்னா நமக்கு வந்து ஓட்டு மழை கொட்டும் ஜி.
உன் மார்க்கெட்டை தூக்கி குப்பில போடுமா, உன்னை கொட்டுவேன் நான் முதல்ல. இதுக்கப்புறம் நீ பிரச்சாரம் கிச்சாரம் சொல்லிட்டு மைக்கை எடுத்துன்னு தமிழ்நாட்டு பக்கம் போன, தமிழ்நாட்டு பக்கம் இல்ல, நீ எங்கேயுமே போத்தால, நான் சொல்றதை மட்டும் நீ செய்யணும்.
ஜி
சொல்றது கேளுமா. இது மாதிரி ஓவரா பேசியிருந்தா உன்னை கட்சியில இருந்து தூக்கிடுவேன், ஆணையத்தையும் புடுங்கிடுவேன், எந்த ஆணையத்திலையும் இருக்க முடியாது, டம்மியா உட்கார வச்சிருவேன்.
ஜி ஜி வேணாம் ஜி, அப்படிலாம் பண்ணிடாதீங்க. இப்ப நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, அதை மட்டும் பண்றேன். சரியா சொல்லுங்க
இப்ப வெளியே போயிட்டு பிரஸ் பீப்புளை சந்திக்கிற பிரஸ் மீட்ல என்ன சொல்றேன்னா, எனக்கு உடம்பு சரியில்லை, வயிற்றால வாயிரம் போகுது, அதனால நான் பிரச்சாரத்துக்கு போக மாட்டேன், நட்டிஜியை பார்த்து நான் கடிதத்தை கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் நான் பிரச்சார பக்கமே போக மாட்டேன், நான் ரெஸ்ட்ல இருக்க போறேன்னு சொல்லிட்டு பிரஸ் பீப்புள் கிட்ட சொல்றேன். இதுதான் நீ இதுக்கப்புறம் எலெக்ஷன்ல எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு மாசத்துக்கு நீ தலையை காட்டக்கூடாது சொல்லிட்டேன்.
ஜி. நீங்க சொன்னதை நான் அப்படியே சொல்லிடணுமா? அதுக்கப்புறம் பின்னாடி ஃபீல் பண்ண மாட்டீங்கல்ல நான் இல்லைன்னு?
ஏமா நீ நீ இருந்தாதாம்மா எனக்கு ஃபீலிங்க, நீ இல்லைன்னா நான் சந்தோஷமா இருப்போமா. போய் சொல்றதை செய்யுமா.
சரி ஜி, நீங்க சொல்றீங்க, நானும் அதையே செய்யறேன். போதுமா?
சரி போய் செய் போ.
உங்க எல்லாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் வணக்கம். அதாவது இப்ப நான் வந்து பூ கட்சிக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி பண்ணி பண்ணி பாத்தீங்கன்னா என் உடல் நலம் வந்து ரொம்ப வந்து மோசமாயிடுச்சு. ஆஹ் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் என்னோட உடம்பு முக்கியம், எனக்கு குடும்பம் இருக்கு, நான் வந்து குழந்தைகள் எல்லாம் பார்க்கணும். அதனால நான் என்னோட உடம்ப வந்து ஃபர்ஸ்ட் கவனிக்கலாம் அப்படின்னு வந்து நான் இருக்கேன். அதனால நான் வந்து இப்ப யோசிச்சு ஒரு நல்ல ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து திடீர்னு வயித்தாலையும் வாயாலையும் போறதுனால நான் வந்து இப்போ இந்த தேர்தல் பிரச்சாரங்கள்ல இருந்து கொஞ்சம் விலகி இருக்கலாம் அப்படின்னு நம்மளோட நட்டுஜிக்கு வந்து ஒரு லெட்டரை போட்டுட்டேன். அதை உங்ககிட்டயும் சொல்லணும் இல்லைங்களா? அதனால மட்டும்தான் இப்ப உங்க எல்லாரையும் நான் இங்க கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப நான் என்ன சொன்னனோ அதுதான் வந்து உண்மை. எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, எனக்கு வந்து வயித்தாலையும் வாயாலையும்.
Madam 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 நேத்து கூட நல்லா பிரச்சாரம் நல்லா சூப்பரா பண்ணீங்க, புள்ளி வரலாம் பயங்கரமா குத்தீங்க, சூறாவளி பிரச்சாரம் தொடரும் அப்படின்னு சொன்னீங்க.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப என்ன மேடம் திடீர்னு விலகிறீங்க?
சூறாவளி பிரச்சாரம் தான்ப்பா பண்ணேன், அதனாலதான் வந்து எனக்கு வயித்தாலையும் வாயாலையும் போயிடுச்சு. அதெல்லாம் நான் வந்து எல்லா விஷயத்தையும் இன்னும் நான் வந்து ஓப்பனா உங்ககிட்ட சொல்ல முடியுமா? சரி, நம்ம மக்களுக்காக நம்ம உண்மையை சொல்லணும்ன்றதுக்காக இவ்வளவு ஓப்பனா நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல மேடம், இல்ல மேடம், மேல மேல இடத்துல இருந்து எதுனா உங்களுக்கு ப்ரெஷரா விலைக்கு சொல்லி எதுனா ப்ரெஷரா?
இதுதான் உண்மையான ரீசன். பிரஷர் எல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. நேத்து வெயில்ல போயிட்டு தேர்தல் பிரச்சாரம் பண்ணதுல எனக்கு தான் பிரஷர் ஏறிடுச்சு. அதெல்லாம் நான் குறைக்கணும் இல்லையா? அதுக்கு நான் கொஞ்சம் எனக்கு ரெஸ்ட் தேவை இல்லையா? சோ அதனால நான் வந்து இப்போதைக்கு இதுல இருந்து விலகலான்னு இருக்கேன். ரொம்ப நன்றி. இதுக்கு மேல யாரும் என்ன எதுவும் கேட்காதீங்க. ரொம்ப நன்றி.
ஐயோ ஐயோ.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.